அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குலதெய்வம் தெரியாதவங்க இந்த ஐந்தாம் இடத்தில் சில கிரகங்கள் இருந்தால் அந்த அவங்களுக்கு குலதெய்வம் அதுவாக இப்போ நான் சொல்லக்கூடியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எனக்கு தெரிஞ்சு வச்சுங்க, தெரிஞ்சு வச்சிங்கன்னா நல்லது. இப்போ ஒரு ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லான் போட்டிருக்க லக்குணம் அங்கிருந்து ஐந்தில் சனி சந்திரன் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு காலபைரவரையும் அர்த்தநாரீஸ்வரரையும் அவங்க வணங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அந்த ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால், இல்லை ஐந்தாம் அதிபதி சூரியனுடன் சேர்ந்திருந்தாலும், இல்லை தேய்பிறை சந்திரனால் பார்க்கப்பட்டாலும் அவங்க ஆவிகளையும் குட்டிச்சாத்தானையும் வணங்குவராக இருப்பாங்க. அந்த சக்தியை துர்ப்பிரயோகம் செய்தால் அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அந்த பரம்பரைக்கு இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடம் பெண் வீடு ஆகி அதில் சனி இருந்தால் அந்த ஜாதகர் பரம்பரை பார்த்திங்கன்னா பாவாடைக்காரி, சேலைக்காரி, கூரை இல்லாத தெய்வம், பூசாரி குடும்பமாக கூட இருப்பாங்க. ஆண் வீடாக இருந்தால் கருப்புசாமி, முனீஸ்வரர், ஆஞ்சநேயர், ஐயனார் போன்ற காவல் தெய்வங்களை வணங்கக்கூடிய பரம்பரையாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இது ஒரு சிறு குறிப்பு தான், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா பாருங்கள். குலதெய்வம் ஏன்னா ஒரு ஒரு குடும்பமும் முழு வளர்ச்சியடைய 100% குலதெய்வத்துடைய அருள் வேண்டும். அப்போ தான் மன நிம்மதியும் பொருளாதார பிரச்சனையும் உள்ளத்தில் சந்தோஷமும் அனைத்தையும் ஏற்படுத்தக்கூடியது குலதெய்வமே. அதனால் ஒரு ஒருவரும் உங்களுடைய குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தெரிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வணங்கிட்டு படையல் போட்டுட்டு வாங்க. உங்கள் குலம் காக்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.